இன்றைக்கி ஹஸ்பண்ட் வரதுக்காட்டி எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்காட்டி அவங்க வந்துட்டாங்க. சரி சாப்பிட்டுட்டு தெம்பாக வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு ரச சாதம் ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரசமும் இறால் தொக்கும் தான் இன்றைக்கி சாப்பாடு பண்ணியிருந்தாங்க. அத்தை இறால் தொக்கு பயங்கர காரமாக பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்ட்டு சாப்பிட்டுட்டு குட் டே பிஸ்கெட் தான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் இனிப்புக்கு. ஸ்ரீ பாப்பாவுக்கு மருந்து கொடுக்கணும்னு நான் அவளை கூப்பிட்டா அவங்க அப்பாட்ட ஓடி போயிட்டு இவ அவங்களுக்கு மருந்து கொடுத்துட்டு இருந்தா. செம காமெடியாக இருந்துச்சு அவள் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் அவங்க கடைக்கு கிளம்பிட்டாங்க. ஓடி ஏறிக்கிட்டா நானும் வரேன்ட்டு. எதாக இருந்தாலும் இந்த பொம்பளை பிள்ளைங்க அப்பா மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. அப்புறம் மேட்லாம் ஊற வச்சு எல்லாத்தையும் அலசி போட்டுட்டு தலைக்கு லைட்டாக எண்ணெய் வச்சு நம்மளும் ஃப்ரெஷ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீபாவை வந்து குளிப்பாட்டி தூங்க வச்சாச்சு. அவளை தூங்க வைக்கிறதே ஒரு போராட்டமாக இருக்குது எனக்கு. அவளை தூங்க வச்சுட்டு நானும் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.